சேலம் மாநகர் மாவட்டம் மற்றும் விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தில் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றனர். சேலம் மாநகர் மாவட்ட அம்மாபேட்டை இரண்டாவது பகுதி கழக செயலாளராக ஜெகதீஷ்குமார், கொண்டலாம்பட்டி ஒன்றாவது பகுதி கழக செயலாளராக சிவகுமார் என்பவரும் புதியதாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் இன்றைய தினம் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றனர். அதேபோல் விருதுநகர் கிழக்கு மாவட்டம் சாத்தூர், அருப்புக்கோட்டை மற்றும் திருச்சுழி ஆகிய சட்டமன்ற தொகுதியில் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள், மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை நிர்வாகிகள், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி நிர்வாகிகள், மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் உட்பட சார்பு அணிகளைச் சேர்ந்த புதிய நிர்வாகிகள் விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ரவிச்சந்திரன் மற்றும் கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர் ராஜவர்மன் ஆகியோர் தலைமையில் இன்றைய தினம் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்களை சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து பெற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள